அத்தியாயம் 127. பிரம்மாண்டமான தெய்வீக ஆன்ம கவசம் பாகம் 2. பச்சை பசேலென்ற நிறம் காற்றை குறித்தது. இரத்தச் சிவந்த நிறம் நெருப்பை குறித்தது. பொன்னிறம் ஒளியை குறித்தது. இந்த மூன்று தனிம கவசங்களின் மேலும் தேவதூதர்களின் ஆசி, ஏஞ்சல் பிளெஸிங்ஸ் என்பதிலிருந்து வந்த புனித தன்மை கூடுதலாக இருந்தது. லாங் ஹாஃப் சென் தனது இரண்டு வாள்களையும் தனக்கு முன் பிடித்தான். அவனது உருவம் சட்டென்று கெட்டிப்பட்டது. அது தெய்வீக தடை, டிவைன் அப்ஸ்ட்ரக்ஷன் திறன். வாங் யுவான் இப்போதிருந்த வேகத்தில் ஹாவ்யூவுக்கு அவளது தாக்குதலை தவிர்ப்பதற்கு வழியே இல்லை. ஆனால் லாங் ஹாஃப் சென் அவளை நேருக்கு நேர் சந்திக்க முடிவு செய்தான். ஏனெனில் இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த பிரம்மாண்டமான தெய்வீக ஆன்மக் கவசத்தின் தாக்குதல் திறனை அவன் சோதித்து பார்க்க விரும்பினான். பும் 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 டங். இந்த நான்கு தொடர்ச்சியான வெடிக்கும் சத்தங்கள் ஒட்டுமொத்த அரங்கத்தையும் அதிர வைத்தன. நம்ப முடியாத வகையில் இந்த மூன்று தனிம கவசங்களும் இந்த பிரம்மாண்டமான தெய்வீக ஆன்மக் கவசத்தை ஒரு நொடி மட்டுமே தடுத்து நிறுத்தி பிறகு சுக்குநூறாக உடைந்தன. கடைசி நேரத்தில் அது லாங் ஹாஃப் சென்னின் தலைக்கு மேல் குறுக்காக வைத்திருந்த இரண்டு வாள்களையும் உக்கிரமாக தாக்கியது. லாங் ஹாஃப் சென்னின் முழு உடலும் அந்த மோதலால் அதிர்ந்தது. ஒரு தங்க நிற பிரகாசம் அவன் உடலை மூடியது. அது பிரகாசமான பழிவாங்கல், பிரைட் வெஞ்சன்ஸ் திறன். அவனுக்கு கீழே ஹாவ்யூ சில அடிகளை பின் வைத்து ஆழமான கால்தடங்களை விட்டுச் சென்றது. நன்றாகச் செய்யப்பட்ட இரும்பு கனமான வாள் முழுமையாக சுக்குநூறாக உடைந்தது. ஃபயர் ஸ்வார்ட் உடையாவிட்டாலும் வளைந்திருந்த அதன் நிலையை பார்த்தால் அது இனி பெரிய பயனுள்ளதாக இருக்காது என்பது தெரிந்தது. லாங் ஹாஃப் சென்னின் கைகள் ஒருவித மங்கலாக தெரிந்தன. அவன் ரத்தம் கொதித்தது. காயம் படுவதை நூலிழையில் தவிர்த்தான். ஹாவ்யூவுடன் அவன் சரியாகச் செயல்பட்டாலும் இந்த தாக்குதலை தடுப்பது மிகவும் கடினமாக இருந்தது என்று சொல்லலாம். அடடா, எவ்வளவு சக்தி! இவ்வளவு சக்தியுடன் அது 500 கிலோகிராமிற்கு மேல் இருக்க வேண்டும். இந்த தாக்குதலுடன் மோதியதில் லாங் ஹாஃப் சென் சந்தேகமில்லாமல் ஒரு பின்னடைவில் சந்தித்தான். இருப்பினும் இந்த பின்னடைவுக்கு ஒரு ஈடுபாடு இருந்தது. இந்த நேரடி மோதல் மூலம் வாங் யுவான் யுவானின் பிரம்மாண்டமான தெய்வீக ஆன்மக் கவசம் பற்றி அவனுக்கு ஓரளவு புரிதல் ஏற்பட்டது. முதலாவதாக, இந்த அதிர்வுகள் பிரம்மாண்டமான தெய்வீக ஆன்மக் கவசத்துடன் வரும் ஒரு கூடுதல் திறனில் இருந்து வந்தன. இந்த திறன் இல்லாமல் அந்த மூன்று தனிம கவசங்களை உடைப்பது எளிதாக இருந்திருக்காது. இரண்டாவதாக, இந்த கவசத்தின் மிகப்பெரிய சிறப்பு அதன் சக்தி. தனது வெளிப்புற ஆன்ம சக்தியை வாங் யுவான் யுவானின் சக்தியுடன் ஒப்பிட்டால் சந்தேகமில்லாமல் லாங் ஹாஃப் சென் தான் வெற்றி பெற்றிருப்பான். இவ்வளவு சக்தி வாய்ந்தது அவளது ஆயுதம். ஆனால் இதை வைத்து பார்த்தால் இந்த கவசத்தை கையாள்வது வாங் யுவான் யுவானுக்கும் எளிதானதாக இல்லை.
அவர்கள் மோதிய நொடியில் அவளது முகம் தெளிவாக சற்று சிவந்திருந்தது. அதன் பிறகு அந்த பெரிய கவசம் லாங் ஹாஃப் சென்னை பின்னுக்கு தள்ளி அவனை நேரடியாக தரையில் மோதி எந்த தடயமும் இல்லாமல் அவள் செலுத்த வேண்டிய சக்தி முன்பு இருந்ததை விட அதிகம். அவள் சாதாரணமாக நகர்ந்து எந்திரத்தனமாக தாக்கியபோது இருந்ததை விட இது மிகவும் வித்தியாசமாக இருந்தது. தெளிவாக அவளது தற்போதைய திறமைக்கு இந்த கவசத்தை பயன்படுத்த திட்டமிடுவது எளிதான காரியம் அல்ல. இந்த நேரத்தில் ஒரு நைட் வீரனின் ஆதிக்கம் தெளிவாக தெரிந்தது. லாங் ஹாஃப் சென்னின் இரு கைகளும் மரத்து போயின. அவன் ஆயுதங்கள் சேதமடைந்தன. ஆனால் ஹாவ்யூவுக்கு சிறிதும் காயம் இல்லை. மேலும் லாங் ஹாஃப் சென் தெய்வீக தடையை பயன்படுத்தி இந்த பிரம்மாண்டமான தெய்வீக ஆன்ம கவசத்தை தடுத்தபோது ஹாவ்யூவின் உடல் இன்னும் நேராக நின்றிருந்தது. அவளது தாக்குதலின் ஒரு பகுதியை நீக்கி லாங் ஹாஃப் சென்னுக்கு வலு சேர்த்தது. சில அடிகளை பின்னுக்கு இழுக்கப்பட்ட have you வாங் யுவான் தனது கவசத்தால் தாக்குதலை தொடுத்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டு தனது உடலை அசைத்து உடனடியாக வாங் யுவான் பக்கத்தில் சென்றது. அதன் வலிமையான வால் வாங் யுவானின் கால்களை நோக்கிச் சுழன்றது. அதே நேரத்தில் அது ஏராளமான நெருப்பு பந்துகள் மற்றும் காற்று பிளேடுகளை வாங் யுவானிவானை நோக்கி ஏவியது. குறிப்பாக அவள் கவசம் பிடித்திருந்த இரண்டு கைகளையும் அது குறிவைத்தது. லிட்டில் லைட் உடனடியாக ஒரு மந்திரத்தை உச்சரித்தது. அது ஒளி உலக ரேடியன்ட் வேர்ல்ட் என்ற ஆன்ம சக்தி நிரப்புதல் திறன். அதை மீண்டும் ஒருமுறை பயன்படுத்தி லாங் ஹாஃப் சென்னின் ஆன்ம சக்தியை நிரப்பியது. வாங் யுவானிவானின் சக்தி நுகர்வு குறைவாக இல்லை. இந்த பிரம்மாண்டமான தெய்வீக ஆன்ம கவசத்தை அவள் பயன்படுத்தியது இது முதல் முறையல்ல. ஆனால் கடந்த காலத்தில் அவள் இதை பயன்படுத்தியபோது அவளது உள் ஆன்ம சக்தி ஆரம்பத்திலிருந்தே அதிகமாக இருந்தது என்பதை அவள் மறந்துவிட்டாள். லாங் ஹாஃப் சென்னுடன் அவள் தொடர்ந்து மோதியதால் அவளது சக்தி நுகர்வு ஏற்கனவே அதிகமாக இருந்தது. இந்த பிரம்மாண்டமான தெய்வீக ஆன்ம கவசத்தை நம்பி இந்த முந்தைய தாக்குதலை தொடுத்த பிறகு அவளது தற்போதைய நிலையில் பிரம்மாண்டமான தெய்வீக ஆன்ம கவசத்தை முழுமையாக கட்டுப்படுத்த அவளிடம் போதுமான உள் ஆன்ம சக்தி இல்லை என்பதை கண்டுபிடித்தாள். மேலும் ஹாவ்யூவின் அதிவேகமான தாக்குதல்களை எதிர்கொண்டபோது அவள் ஏற்கனவே தடுமாறினாள். இந்த பிரம்மாண்டமான தெய்வீக ஆன்ம கவசத்தை கிடைமட்டமாக பிடித்தபடி வாங் யுவான் தனது கவசத்திற்கு பின்னால் தன்னை மறைக்க முயன்றாள். எதிர்பார்த்தபடியே இந்த பிரம்மாண்டமான தெய்வீக ஆன்ம கவசத்தின் சக்திக்கு முன் இந்த சாதாரண மந்திரங்கள் அனைத்தும் தடுக்கப்பட்டன. அவள் அதைச் செய்தாள். லிட்டில் ஃப்ளேம் மற்றும் லிட்டில் கிரீன் ஆகியோரின் சக்திவாய்ந்த மந்திரங்கள் அனைத்தும் பிரம்மாண்டமான தெய்வீக ஆன்ம கவசத்தின் இந்த உயர் அதிர்வெண் அதிர்வுகளால் அழிக்கப்பட்டன. இருப்பினும் ஹாவ்யூ மிகவும் தந்திரமானது. இந்த மந்திரங்கள் வாங் யுவான் யுவானின் கவனத்தை திசை திருப்புவதற்காக மட்டுமே ஏவப்பட்டன. கீழே அதன் பெரிய வால் வாங் யுவான் யுவானின் கால்களை சுற்றி வளைத்து சட்டென்று அவளை பின்னோக்கி இழுத்தது.
வாங் யுவான்யுவான் தனது பிரம்மாண்டமான தெய்வீக ஆன்ம கவசத்தின் பெருக்கும் விளைவின் கீழ் இருந்தாலும், ஹாவ்யூவும் வலிமையில் எந்த வகையிலும் பலவீனமாக இல்லை. முக்கியமாக, ஒப்பிடுகையில் மிகவும் பீதி அடைந்த நிலையில் இருந்த அவளை இழுக்க அது தனது முழு பலத்தையும் பயன்படுத்தியது. இதன் விளைவு உடனடியாக தெரிந்தது. வாங் யுவான்யுவானின் மென்மையான உடல் மிகச் சிறப்பாக பயிற்சி பெற்றிருந்தது. இந்த இழுப்பால் அவள் மிகவும் நெகிழ்வான பிளவு இயக்கத்துடன் பின்னால் தள்ளப்பட்டாலும், அவள் தனது கவசத்தையும் இழுத்து ஹாவ்யூவின் வாலை தாக்க பயன்படுத்த விரும்பினாள். ஆனால் லாங் ஹாஃப் சென் அவளுக்கு அந்த வாய்ப்பை வழங்கவில்லை. ஹாவ்யூ தனது நகர்வை ஆரம்பித்த அதே தருணத்தில் லாங் ஹாஃப் சென் லிட்டில் லைட்டின் ஒளி உலக திறனின் விளைவுகளை பெற்றான். அவனது ஆன்ம சக்தி வியக்கத்தக்க வேகத்தில் நிரப்பப்பட்டதால் அவன் கைகளில் இருந்த மரத்துப்போன தன்மையும் படிப்படியாக மறைந்தது. லிட்டில் ஃப்ளேம் மற்றும் லிட்டில் கிரீன் இந்த மந்திரத்தை அவனது வால் தாக்குதலை மறைப்பதற்காக மட்டுமல்லாமல் லாங் ஹாஃப் சென்னின் உயரும் உருவத்தையும் மறைக்க வெளியிட்டன. பம்! லாங் ஹாஃப் சென் வாங் யுவான் யுவானுக்கு பின்னால் தோன்றினான். அவளது கழுத்தில் ஒரு சிறிய கத்தி வைக்கப்பட்டவுடன் அவள் கண்முன் இருள் சூழ்ந்தது போல் உணர்ந்தாள். உடனடியாக மயங்கி விழுந்தாள். இயல்பாகவே அவளால் இந்த பிரம்மாண்டமான தெய்வீக ஆன்ம கவசத்தை தன்னுடன் இழுக்க முடியவில்லை. மயங்கியிருந்த வாங் யுவான்யுவானை பிடித்தபடி லாங் ஹாஃப் சென் இன்னும் தனது பக்கத்திலிருந்த அந்த பெரிய கவசத்தை பார்த்து சில மீதமிருந்த பயத்துடன் இருந்தான். வாங் யுவான்யுவான் இந்த கவசத்தின் சக்தியை இன்னும் அதிகமாக வெளியிட்டிருந்தால் தோற்று போயிருப்பது ஒருவேளை அவன் தான் என்பதை அவன் அறிந்தான். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த கவசத்திற்கு எதிராக ஹாவ்யூ தனது உயிரை பணயம் வைக்க அவன் ஒருபோதும் விடமாட்டான். இருப்பினும் முடிவில் உயிரற்ற பொருள் உயிரற்றதாகவே இருந்தது. இந்த பிரம்மாண்டமான தெய்வீக ஆன்ம கவசம் தற்போது லெஜெண்டரி ரக உபகரணங்களின் நிலைக்கு நெருக்கமாக இருந்தாலும் அதை பயன்படுத்த ஒருவன் தேவை. இந்த காரணங்களுக்காக have you long half சென்னுக்கு அளித்த உதவி மிகவும் அதிகமாக இருந்தது. அவர்களின் சம ஒப்பந்தம் மற்றும் இரத்த ஒப்பந்தத்தின் நன்மைகள் இங்கே இன்னும் தெளிவாக தெரிந்தன. அவர்களது மனங்களுக்கு இடையிலான தொடர்பு மிகவும் அதிகமாக இருந்தது. அவர்களில் ஒவ்வொருவரும் மற்றவர் மனதில் இருந்து வரும் எல்லாவற்றையும் ஒரு சிறிய சிந்தனையை கூட உணர முடிந்தது. இது அவர்களுக்கு சண்டையின் நடுவில் ஒருங்கிணைப்பு மற்றும் பொருந்தக்கூடிய விஷயத்தில் ஒரு பெரிய நன்மையை அளித்தது. வாங் யுவான்யுவானை தோற்கடித்திருந்தாலும் லாங் ஹாஃப் சென் அவ்வளவு நன்றாக தெரியவில்லை. இந்த போட்டியில் அவன் வைத்திருந்த அனைத்து உபகரணங்களும் முழுமையாக அழிக்கப்பட்டன. ஒரு துண்டு கூட மிச்சமில்லை. நிச்சயமாக போட்டியின் அடுத்தடுத்த கட்டங்களில் இந்த பிரம்மாண்டமான தெய்வீக ஆன்ம கவசம் போன்ற பிற உபகரணங்களும் தோன்றும். இது லாங் ஹாஃப் சென் தனது அடுத்தடுத்த சண்டைகளில் எதிர்கொள்ளப் போகும் வலிமையான உபகரணங்களின் நிலை. ஆனால் அவனிடம் பணமே இல்லை. அவன் எப்படி உபகரணங்களை வாங்க முடியும்? முதல் 16 இடங்களுக்கான போட்டிக்குள் நுழைந்த பிறகு உபகரணங்களில் இவ்வளவு குறைபாட்டுடன் மற்ற போட்டியாளர்களை அவன் எப்படி எதிர்கொள்வான்?
ஹாவ் யூவுக்கு மூன்றாவது தலை வளர்ந்திருந்தது. லாங் ஹாஃப் சென் தானும் ஐந்தாவது நிலைக்கு முன்னேறியிருந்தான். இது அவனுக்கு முதல் மூன்று இடங்களை இலக்காக கொள்ள போதுமான நம்பிக்கையை அளித்தது. வெற்றியாளர் Long Hao Chen. Long Hao Chen Wang Yuan யுவானின் உடலில் ஒளிர்ந்த புனித கவசம் ஹோலி மேண்டல் ஒன்றை பயன்படுத்தினான். அவன் மிகவும் தீவிரமாக தாக்கவில்லை. எனவே சற்று ஓய்வுக்குப் பிறகு வாங் யுவான் யுவான் ஏற்கனவே நினைவு திரும்பியிருந்தாள். குதித்து எழுந்த அவள் லாங் ஹாஃப் சென்னை பார்த்தாள். இன்னும் சமாதானம் அடையாதது போல் மூச்சு விட்டு, நான் ஆரம்பத்திலிருந்தே என் பிரம்மாண்டமான தெய்வீக ஆன்மக் கவசத்தை பயன்படுத்தியிருந்தால் உன்னால் என்னை வென்றிருக்க முடியாது என்றாள். இதைச் சொல்லியபடி அவள் தனது கவசத்தில் இருந்த மூன்று ரத்தினங்களையும் திரும்ப எடுத்துக் கொண்டாள். லாங் ஹாஃப் சென் புரிதலுடன் தலையசைத்தான். நீ சொல்வது சரிதான். ஆனால் வெற்றியோ தோல்வியோ கணிக்க முடியாது. உன்னை பார்த்தால் இந்த கவசத்தை உன்னால் முழுமையாக கட்டுப்படுத்த முடியவில்லை என்று தெரிகிறது. இது உன்னிடமிருந்து அதிக சக்தியை எடுத்துக்கொள்கிறது. உன் தாக்குதலிலிருந்து என்னால் சிறிது நேரம் தாக்கு பிடிக்க முடிந்தால் நீ வெல்வது இன்னும் கடினம் ஆகிவிடும். அவன் சொல்வது முற்றிலும் உண்மை என்பதை அறிந்த வாங் யுவான் யுவான் தலையசைத்து பதிலளித்தாள், நீ சொல்வது சரிதான். ஆனால் காத்திரு, நான் உன்னுடன் முதல் 16 இடங்களுக்குள் நுழைவேன். பேசிக் கொண்டிருக்கும் போதே இந்த தைரியமான பெண் தனது பெரிய கவசத்தின் உதவியுடன் தன்னை தாங்கிக் கொண்டு ஓய்வறைக்கு திரும்பி உள்ளே இருந்த மந்திரவாதியை பார்த்தாள். ஹுவாங் யி யின் இப்போதைய முகம் பார்ப்பதற்கு கவலையாக இருந்தது. அவனது கடைசி எதிரி இந்த வாங் யுவான் யுவான் தான். இதில் வென்றவர் இந்த குழுவில் இரண்டாவது இடத்தை பிடிப்பார். மூன்றாவது இடமும் போட்டியில் தங்கும் வாய்ப்பை பெற்றிருந்தாலும் யார்தான் தனது விதியை மற்றவரின் கட்டுப்பாட்டில் விட விரும்புவார்கள்? ஆச்சரியக்குறி. வாங் யுவான் யுவானின் முந்தைய வீரம் அதைத்தான் நிரூபித்தது. ஹுவாங் யி துக்கமும் கோபமும் நிறைந்தவனாய் கொஞ்சம் குறைவாக மூர்க்கமாக இருக்க முடியாதா என்று நினைத்தான். குளோரியஸ் ரக உபகரணம் ஒன்று வெளிவந்தது அவனுக்கு விஷயங்களை மேலும் சிக்கலாக்கியது. என்னால் உண்மையில் இதைச் செய்ய முடியுமா? இந்த பெரிய கவசத்தின் சக்தி அவனது ஆன்ம அடுப்பின் நன்மையையும் ஆதிக்கத்தையும் ரத்து செய்ய போதுமானதாக இருந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக அவனது பூமி தனிம தேவதை இன்னும் தனது முதல் பரிணாம வளர்ச்சியை அடையவில்லை. இந்த சண்டையின் முடிவில் லாங் ஹாஃப் சென் அதிகாரப்பூர்வமாக தகுதி பெற்றான். அவன் தனது குழுவில் முதல் இடத்தை பிடித்து முதல் 16 இடங்களுக்குள் நுழைவதில் மற்றவர்களை விட முன்னிலையில் இருந்தான். ஹாவ்யூவை தனது ஹோட்டல் அறைக்கு அனுப்பிய பிறகு லாங் ஹாஃப் சென் அரங்கத்தை விட்டு வெளியேறினான், முற்றிலும் சோகமாக. என்னிடம் இனி ஆயுதங்கள் இல்லை, இப்போ இதை என்ன செய்ய முடியும்? இருப்பினும் இந்த கவலை அவன் மனதிலிருந்து விரைவாக மறைந்தது. கையேர், இன்று நீதான் மீண்டும் முதலில் வந்திருக்கிறாய். லாங் ஹாஃப் சென் புன்னகைத்தபடி அவளைச் சந்தித்தான். அவளை பார்க்கும் ஒவ்வொரு முறையும் அவன் மற்ற எல்லாவற்றையும் உடனடியாக மறந்தான். கையேர் அந்த முதல் முறைக்கு பிறகு எப்போதும் தனது முகத்திரையை அணிந்து கொண்டிருந்தாள். அவளது தோற்றத்தை மீண்டும் பார்க்க விடவில்லை.
ஆனால் லாங் ஹாஃப் சென் அதை மீண்டும் பார்க்கச் சொல்லி ஒருபோதும் கேட்கவில்லை. வேகமான அடிகளை எடுத்து கையேர் பக்கத்தில் வந்த லாங் ஹாஃப் சென் அவளது சிறிய கையை மிகச் சாதாரணமாக பிடித்தான். அவன் குரலை கேட்டு கையேர் இன் பார்வை, குறிப்பாக அவளது புருவங்களின் வடிவம், உடனடியாகவும் தெளிவாகவும் மிகவும் மென்மையாக மாறியது. அவள் மெதுவாக, இன்றைய போட்டி மீண்டும் சுமூகமாக முடிந்ததா என்று கேட்டாள். லாங் ஹாஃப் சென் மெதுவாகச் சிரித்து பதிலளித்தான், பரவாயில்லை, ஆனால் நான் இன்று சந்தித்த எதிரி மிகவும் சக்தி வாய்ந்தவள். அவள் ஒரு பெண் வீராங்கனை. அவளது கவசம் சமாளிக்க மிகவும் கடினமாக இருந்தது. அதை ஒரு தாக்குதல் ஆயுதமாக பயன்படுத்தினாள், மேலும் தனது சக்தியை அதிகரிக்க சில ரத்தினங்களையும் பயன்படுத்த முடிந்தது, மேலும் அது ஒரு பிரம்மாண்டமான தெய்வீக ஆன்ம பாரம்பரிய பொருள் என்று சொன்னாள். இந்த முந்தைய சண்டை லாங் ஹாஃப் சென்னுக்கு நிறைய அனுபவத்தை கொடுத்தது, அதனால் வாங் யுவான்யுவானுக்கு எதிரான சண்டை எப்படி நடந்தது என்பதை பற்றி அவளிடம் சற்று உற்சாகமாக பேசினான். ஆனால் அவன் தனது ஆயுதங்களுக்கு ஏற்பட்ட சேதத்தை பற்றி சொல்லவில்லை. அவளை கவலையடையச் செய்ய விரும்பாத ஒரே காரணத்திற்காக அதை சொல்லவில்லை. நீ வென்றது சரிதான். அப்படியானால் நீ ஏற்கனவே உன் குழுவில் முதல் இடத்தை பிடித்திருக்கிறாய் என்று புன்னகையுடன் கையேர் சொன்னாள். லாங் ஹாஃப் சென் தலையசைத்து, அது சரிதான். ஆனால் நாக் அவுட் போட்டியில் எந்த வகையான எதிரிகளுடன் நான் சண்டையிடுவேன் என்று தெரியவில்லை. சரி, நாம் இவ்வளவு காலமாக ஒருவரையொருவர் அறிந்திருக்கிறோம், ஆனால் உன்னை வீட்டிற்கு அழைத்துச் செல்வதை தவிர நான் கிட்டத்தட்ட வேறு எதுவும் செய்யவில்லை, எப்படி இருக்கும் உனக்கு? அப்போது அவன் நிறுத்தி கையேர் இன் கையை விடவில்லை. அவள் முகபாவனையை பார்ப்பதற்கு அவளுக்கு போதுமான அளவு நெருக்கமாகச் சாய்ந்தான். கையேர் வீட்டிற்குச் செல்ல அவசரம் என்றால் அவளை உணவிற்கு அழைப்பது பற்றி அவன் பேசமாட்டான். ஆனால் கையேர் அவனை தவறாக புரிந்து கொண்டாள். ஒரு மெல்லிய ஊஷ் சத்தத்துடன் அவளது முகம் இன்னும் முகத்திரையால் மூடப்பட்டிருந்தது, ஆழமாகச் சிவந்தது. அவளது இதயத் துடிப்பு சட்டென்று அதிகரித்தது. அசாசின்களின் மகாராணி என்ற முறையில் கூட இவ்வளவு பீதியை அவள் ஒருபோதும் உணர்ந்ததில்லை. ஆம், அவர்கள் இளமையாக இருந்தார்கள், ஆனால் ஆண் பெண் விஷயங்களில் பெண்கள் ஆண்களை விட மிக வேகமாக உணர்ச்சிவசப்படுவார்கள்.